அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஆசியா. இன்றைய தினம் நம்ம என்ன தகவல் பார்க்க இருக்கோம் அப்படின்னா, யாருக்கு அடிக்கடி த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், யார் வந்து வார்த்தைகள் பேசும்போது திக்கி திக்கி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இரண்டாம் இடம், அதே போல் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தொண்டை. அப்போது இரண்டாம் அதிபதி அல்லது மூன்றாம் அதிபதி கெட்டு போயிட்டு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்து ரெண்டாம் இடத்துலையும் மூன்றாம் இடத்துலையும் பாவ கிரகங்கள் அல்லது ராகு கேது பாம்பு கிரகங்கள், இந்த கிரகங்கள் அமர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு அடிக்கடி த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வார்த்தைகள் பேசும்போது திக்கி திக்கி பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி யாரு, மூன்றாம் அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த அதிபதிக்கு உண்டான இறை வழிபாடு கரெக்டாக பண்ணிட்டு வரும்போதும் அந்த அதிபதிக்கு உண்டான ஃபுட்டு வந்துட்டு டொனேட் பண்ணிட்டு வரும்போதும் இவங்களுக்கு இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகும். அதே போல் திக்கி திக்கி பேசக்கூடிய குழந்தைகள் இருந்தாலும் இந்த திக்குவாயிலிருந்து சரியாயிட்டு கிளியராக பேசக்கூடிய அமைப்பு உருவாகும். நன்றி, வணக்கம்.